சொல்லுவாங்க. பொதுவாக நாணயம் வந்து காசு, அதை வந்து நாணயம்னு சொல்லுவோம் இல்லையா? அது வேற, அது பொருள். இது வந்து நாணயத்தோடு வாழுங்கன்னா ரெண்டு வகையா சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து ரொம்ப நேர்மையா எல்லாத்துலயும் கரெக்டா இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து நாணயமான மனுஷன்ப்பா, அந்த வாராரு பாரு, நாணயமா வாழ்ந்தா இவரை மாதிரி தான் வாழணும் உதாரணம் சொல்லுவாங்க. ஏன் நம்மளே சொல்லியிருப்போம். அதே போல இன்னொரு நாணயம்னா நான் நயம், அதாவது நயம்பட பேசுதல்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த நான் நயமா பேச தெரிஞ்சவங்க வந்து எல்லா வித பிரச்சனையும் நாக்காலேயே சமாளிச்சுட்டு போயிருவாங்க. பேச்சு மூலமே அழகா அருமையா சமாளிச்சுட்டு போயிருவாங்கங்க. அதாவது அவங்க பேசினாலே வந்து கேட்கறவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும், ஒரு சிரிப்பு வரும், அதை கேட்கணும்னு ஒரு ஆர்வமும் வரும். அந்த மாதிரி பேசுறவங்க தான் நான் நயம்பட பேசுறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாணயம் இருக்கிறவங்க ஈஸியா எல்லா பிரச்சனையும் சிக்ஸர் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு சின்ன உதாரணமா ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு வழக்கம் போல வாங்க, கணவன் மனைவி சண்டைக்கே நம்ம ஓடி போயிடலாம், சரிங்களா? கணவனுக்கும் மனைவிக்கும் ஆரம்பிச்சிட்டு சண்டை, சரிங்களா? கணவன் மனைவியோட வாய் பக்கத்துல கணவனால நிக்கவே முடியல, ஈடு கொடுக்க முடியல, அது உங்களுக்கே தெரியும். பொண்ணுங்க பேச ஆரம்பிச்சுட்டு, அதுவும் கோவத்து சாதாரணமா பேச ஆரம்பிச்சுட்டாலே நிறுத்த மாட்டாங்க. இதுல கோவத்துல பேச ஆரம்பிச்சுட்டா கேட்க வாங்க வேணும். உலகத்துல உள்ள ஒட்டுமொத்த ஆண்களும் வந்ததுனால அவங்கள சமாளிக்க முடியாது. இது நான் சொல்லலைங்க, இது யாரோ ஒரு அனுபவசாலி சொல்லியிருக்காங்க. இப்ப கணவனுக்கும் மனைவிக்கும் படுபயங்கர சண்டை. உங்க வீட்டு சண்டை எங்க வீட்டு சண்டை இல்லைங்க, அப்படி ஒரு சண்டை நடக்கு. மூன்றாம் உலகப்போர், நான்காம் உலகப்போர், எத்தனை நாள் நீங்க வச்சுக்கலாம், அந்த சண்டை நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? அப்போ கணவனால சமாளிக்க முடியல. அந்த அன்னைக்கு பட்டார்னு வந்து மனைவி முன்னால வந்து நிக்காரு. மனைவி ஷாக்காயிருந்தாங்க, எப்படி அந்த மனுஷனுக்கு இவ்வளவு தைரியம் வந்தது, பிள்ளை பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்குவான், நம்ம முன்னால வந்து சாதா சமயமே நம்ம முன்னால வரமாட்டாரு, அது இவ்வளவு பெரிய யுத்தம் நான் பண்ணிட்டு இருக்கேன், என் முன்னால வந்துட்டாரு அப்படி ஏறிட்டு பாக்கா. பார்த்தோன்னா கணவன் வந்து முகத்தை விரைப்பா வச்சுக்கிட்டாரு, கண்ணை உருட்டி முழிக்காரு. முழிச்சிட்டு, நீ ரொம்ப அழகா இருக்குங்கிறதுக்காக இப்படிலாம் நீ வார்த்தைகளை பேசுவியா, என்னை இப்படிலாம் காயப்படுத்துவியா, நீ பேரழகிதான் நான் ஒத்துக்கிறேன், நீ எவ்வளவு அழகா இருக்கேன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அதுக்காக நீ இப்படிலாம் கோவப்படக்கூடாது. அந்த ஒரு வார்த்தை தாங்க, அவ்வளவுதான். அவ்வளவு வார்த்தை பேசின மனைவி வந்து தாங்க அப்படியே அடங்கி பொட்டி பாம்பா வண்ணத்து பூச்சி மாதிரி ஆயிடுறாங்க. படபடன்னு சிவகாசி பட்டாசு மாதிரி வெடிச்சிட்டு இருந்தவங்க பட்டாம்பூச்சி மாதிரி ஆயிருந்தாங்க. அந்த வார்த்தையை பாருங்களேன், அவர் சொன்ன வார்த்தை என்னது, நீ எவ்வளவு அழகா இருக்க, அதுக்காக நீ இப்படி கோவப்படலாமாங்கிற ஒரு வார்த்தையை வந்து அந்த மனைவியை அந்த பெண்ணை எப்படி சாந்தப்படுத்தி இருக்குன்னு பாருங்க. உடனே அவருக்கு என்ன பண்ணுங்க, ராஜ யோகம், ராஜ மரியாதை. போங்க உங்க வீட்டு மரியாதை, அதாவது உங்க வீட்டு சண்டை இல்லை எங்க வீட்டு சண்டை இல்லைன்னு சொன்னது போக, உங்க வீட்டு மரியாதை இல்லை எங்க வீட்டு மரியாதை இல்லை, அவ்வளவு பெரிய மரியாதையாம் அவருக்கு. உடனே சுட சுட பக்கோடாவாம், சுட சுட பஜ்ஜியாம், வடையாம், ஊர்ல உள்ள ருசியான பலகாரங்கள் அவ்வளவும் காஃபியோட அவர் முன்ன வந்து இருந்துச்சாங்க. மனுஷனை பாத்தீங்களா, நம்மால ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சோடனே மனுஷன் எப்படி கில்லி மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டாரு. இப்படிதாங்க எப்படியோ இந்த மாதிரி கூத்துக்கள்லாம் செஞ்சு நாமும் சந்தோஷமா இருப்போம், நம்ம கூட இருக்கவங்களையும் சுத்தி இருக்கவங்களையும் சுத்தி இல்லாதவங்களையும் சந்தோஷமா வச்சிருப்போங்க. இப்போ ஒரு அழகான பாட்டை கேட்டுட்டு.